Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்று முன் கிடைச்ச தகவலாக ஐம்பது அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை குறித்து ஒரு சில முக்கியமான அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மூத்த குடிமக்களுக்கு இந்த ஸ்கீமுக்கு ஸ்டாப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலும் தாமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம மத்திய அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. இந்த மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை குறித்து என்னென்ன அறிவிப்புகள் இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் ரயில் பயண கட்டண சலுகை குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதை பற்றி அறிந்து கொள்வோம். ரயில் பயணத்தில் ஐம்பத்தெட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு ஐம்பது சதவீத கட்டண சலுகையும் அறுபது வயது நிரம்பிய ஆண்களுக்கு நாற்பது சதவீத கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டண சலுகை கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த ரயில் சலுகை மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு ரயில் சேவை படிப்படியாக தொடங்கிய போது ரயில்வே செலவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. மூத்த குடிமக்கள் ரயில் கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டதால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ரயில்வே பயணம் செய்வதை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர். ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் இந்த மூத்த குடிமக்கள் ரயில் கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் அதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். ஆனாலும் கொரோனா காலத்திற்கு பிறகு ரத்து செய்யப்பட்ட மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை மீண்டும் வழங்க வேண்டும் என்று ரயில் பயணிகள் மூத்த குடிமக்கள் நல சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு தற்போது ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இனிமேலும் தாமதிக்காமல் விரைவாக ரயில் பயண கட்டண சலுகை மூத்த குடிமக்களுக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இந்த சலுகையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூத்த குடிமக்களுக்கு நிப்பாட்டி. ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே தாமதிக்காமல் ஸோ இந்த மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூத்த குடிமக்களுக்கான அந்த ரயில் கட்டண சலுகையை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்புலேருந்து வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. மூத்த குடிமக்கள் இந்த ரயில் சேவையை அதிகமாக பயன்படுத்துறது காரணம்னு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய மருத்துவ தேவைக்காகவும் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வரத்துக்காகவும் தான் அதிகபட்சமாக இந்த ரயில் சேவையை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனோட காரணமாக அவங்களுக்கு இந்த சலுகை கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பேருதவியாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய வகையில் சீக்கிரமாக இந்த மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புலேருந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஸோ இதுக்கான முழுமையான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.